மீகா 7வது அதிகாரம் 15வது வசனம் இப்படியாக சொல்கிறது, நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம், உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். எகிப்து தேசத்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை ஏசப்பா புறப்பட பண்ணினாரு. ஆனா இஸ்ரவேல் ஜனங்கள் வாழ்க்கையில ஏசப்பா அநேக அற்புதங்களை செஞ்சாரு. எங்க செஞ்சாருன்னா வனாந்திரத்துல செஞ்சாரு. ஒண்ணுமே இல்லாத இடத்துல. வனாந்திர வாழ்க்கைனாலே அது ஒரு வெறிச்சோடி போன வாழ்க்கை. அந்த வனாந்திரத்துலதான் ஏசப்பா அற்புத அதிசயங்களை இஸ்ரவேல் ஜனங்களுக்காக செஞ்சாரு. தண்ணி கூட இல்லாத இடத்துல ஆண்டவர் அவங்களுக்காக கண்மலைய பிளந்தாரு. சிவந்த சமுத்திரத்தின் வழியா ஆண்டவர் நடக்க வச்சாரு. வானத்தின் மன்னாவால அவங்கள போஷித்தாங்க. இன்னும் காடைகளை ஆண்டவர் அவங்களுக்காக வரவழைச்சாரு. அது மட்டும் இல்ல, அவங்க போட்டிருக்கிற ட்ரெஸ் வரைக்கும் அது பழசா போனது இல்லைன்னு சொல்லிட்டு பரிசுத்த வேதாகமத்துல சொல்லப்படுது. அப்படி ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்காக ஒண்ணுமே இல்லாத அந்த வனாந்திரத்துல அற்புத அதிசயங்களை செஞ்சாரு. அதே மாதிரி மனோவா தம்பதியை குறித்து பரிசுத்த வேதாகமம் சொல்லுது, அவங்களுக்கு குழந்தை இல்லை, ஆனா ஆண்டவர் இல்லாத இடத்துல ஆண்டவர் உருவாக்குறாரு. அவங்க வாழ்க்கையில ஆண்டவர் அதிசயத்தை விளங்க பண்ணினாரு. அதே மாதிரி இதை கேட்டுட்டு இருக்க உங்க வாழ்க்கையில கூட ஏதாவது ஒரு அதிசயம் நடக்காதான்னு சொல்லிட்டு நீங்க கண்ணீரோடு இருக்கலாம். உங்க குடும்ப காரியமா இருக்கலாம், வேலை காரியமா இருக்கலாம், குழந்தை காரியமா இருக்கலாம். ஏதோ ஒரு இடத்துல இல்லாம என்கிற ஒரு குறைவோடு இருக்கிறீங்க. அந்த இடத்துல ஒரு அதிசயம் ஆண்டவர் விளங்க பண்ணா நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு நீங்க அழுதுட்டு இருக்கிறீங்க. அந்த சத்தம் ஆண்டவருடைய செவிகள்ல கேட்டுச்சு. அதனால ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு, உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன்னு சொல்லிட்டு. அதிசயங்களை உங்க சொந்த கண்கள்னால நீங்க பார்க்க போறீங்க. ஏசப்பாவை விசுவாசிங்க. உங்களுக்கு எந்த காரியத்துல அதிசயத்தை ஆண்டவர் செய்யணுமோ அதை அவருடைய சமூகத்துல சொல்லுங்க. ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஏசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமென்.